வணக்கம். நடிகர் ஜெயம் ரவி Ravi mohan studio அப்படிங்கிற பேர்ல ஒரு சினிமா படைப்பு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஏன் வாழ்த்துக்கள் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, இன்னைக்கு சினிமா ஒரு குறிப்பிட்ட பேர்களுக்குள்ள சுருங்கி போய் கிடக்கு. என்ன காரணம் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த குலத்தொழில் குலத்தொழில் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது மற்ற இடத்துல இருக்கோ இல்லையோ, சினிமாவில் இந்த குலத்தொழில் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே இருக்கு. இப்பதான் நமக்கு புரியுது குலத்தொழில் அப்படிங்கிறது எப்படி உருவானுச்சு அப்படின்னு. ஏன்னா பெரும்பாலான சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள் புள்ள நடிக்கிறாங்க, பாடகர் புள்ள பாட வர்றாங்க, இசையமைப்பாளர் புள்ள இசையமைக்கிறாங்க, டெக்னீஷியன் புள்ள டெக்னீஷியன் வேலைக்கு போறாங்க. அப்படி நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்கவுங்க புள்ள அவங்கவுங்க தொழிலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல கவனிச்ச என்ன என்ன சிக்கல் வருது அப்படின்னா, புதிய படைப்பாளிகள், ஒரு புதிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் சினிமாவுக்குள்ள வர்றதுக்கு அப்படிங்கிறது குதிரை கொம்பு அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. அது இன்னைக்கு நீங்க கவனிச்சு பாருங்களேன், யாரா இருந்தாலும் அந்த சினிமாவுல நெருங்கின ரத்த உறவை தாண்டி வர்றது அப்படிங்கிறது இந்த அத்தி பூத்தது மாதிரி. அப்படியான ஒரு சூழல்ல இன்னைக்கு சினிமா துறை வந்து சேர்ந்திருக்கு. இதுல ஒரு நல்ல விஷயங்கள் ஒன்று ரெண்டு நடந்தாலும் பெரும்பாலும் நல்ல விஷயம் நட நல்லது இல்லைங்கிறதான் பெரும்பாலும் நிறைய நடக்குது. என்ன காரணம் அப்படின்னா, திறமை இருக்கோ இல்லையோ ஒருத்தர் பிடிச்சி கொண்டு வந்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு அவர் இதுதான் நடிப்புனா இதுதான் நடிப்பு அப்படின்னு நம்ப வச்சிடுறாங்க. அப்புறம் இதுதான் இசையா ஆமான இசைன்னு அப்படி நம்ப வச்சிடுறாங்க. இப்படித்தான் இன்னைக்கு சினிமாவுக்குள்ள பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் Ravi mohan studio அப்படிங்கிற பேர்ல ஜெயம் ரவி ஆரம்பிச்சிருக்காரு. அதோடைய முத்தாய்ப்பா அது என்னது ப்ரோ கோட் அப்படிங்கிற படத்துல இவர் நடிக்கிறாரு. அடுத்த படத்தை நான் இயக்க போறேன், அதுல யோகி பாபு நடிக்க போறாரு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காரு. அவரே என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, புதியவர்களுக்கு வாய்ப்புகளை தேடுறவங்களுக்கு இது ஒரு மேடையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இசையமைப்பாளராக இருந்தாலும் சரி, பாடகராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி யாராக இருந்தாலும் இது வந்து பல பேருக்கு ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கும் அப்படின்னு ரவிமோகன் சொல்றது அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு நல்ல இடமா நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு சில இதுல யாரையும் பேர் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், ஒரு சில இயக்குநர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொலை பண்ணா இதுதான் படம் அப்படிங்கிற இடத்துல வச்சுக்கிறாங்க. அவங்கள எப்படியாவது ஏதோ காக்கா பிடிச்சி வச்சு அந்த அந்த மற்ற இசையமைப்பாளர்களையோ இல்லை தயாரிப்பு நிறுவனத்தையோ இல்லை நடிகர்களையோ காக்கா பிடிச்சி வச்சு படம் பண்ணா போதும் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. அவங்களுடைய தேவையெல்லாம் என்ன அப்படின்னா, ஒன்றும் பெருசா மக்களுக்கு செய்யணும் இல்லை மக்களுக்கு நல்லது சொல்லணும் அப்படிங்கிற எந்த அவசியம் கிடையாது. எப்படியோ கூட்டி அள்ளி டக்குன்னு ஒரு நாலு படத்துல மொத்தமா சேர்த்துக்கிட்டு நம்ம செட்டில் ஆயிடணும் அப்படிங்கிற இடத்துல தான் இன்னைக்கு ஒரு சில இயக்குநர்கள் இருக்காங்க. நம்ம எல்லாரையும் சொல்ல வரல. ஆனா அதே நேரத்துல இதையும் தாண்டி மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற பல இயக்குநர்கள் இருக்காங்க. இன்னும் ஒரு சில இயக்குநர்கள் மக்களுக்கு சொல்லிட்டு ஐம்பது ஐம்பது லட்ச ரூபா இருபத்தஞ்சு லட்ச ரூபா சம்பளத்தை வாங்கிக்கிட்டு சாதாரணமா இப்பவும் பைக்ல அலைஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இயக்குநர்களும் இருக்காங்க.
சினிமா அப்படிங்கிறது பல வகையில் இருக்கு. இயக்குநர்கள் மட்டுமே இல்லைங்க, ஒரு நல்ல ஒரு கேமராமேன் இருந்தா தான் அந்த என்ன இயக்குனர் இருந்தாலும் அந்த வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு துறையும், அதுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன துறை இருக்கு இல்லையா, அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையும் ரொம்ப சரியா இயங்கினா மட்டும்தான் ஒரு நல்ல சினிமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பல நண்பர்கள் இயக்குநர்களா இருபத்தஞ்சு வருஷமா கனவுகள்லேயே சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சங்கடம் என்ன அப்படின்னா, நம்மெல்லாம் இனி படம் பண்ண முடியுமா அப்படிங்கிற சங்கடம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான தரமற்ற இயக்குநர்கள், அப்படி சொல்றதுல நான் கூச்சப்படுறது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். தரமற்ற இயக்குநர்கள், மக்களை பத்தி யோசிக்காத இயக்குநர்கள் வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் இந்த நடிகர்களை காக்கா பிடிச்சி, தயாரிப்பாளர்களை காக்கா பிடிச்சி ஏதாவது மட்டம் போட்டு வேற என்னென்ன வேலை பார்க்குறாங்கன்னு நமக்கு தெரியல, எப்படியாவது படம் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, நல்ல நடிகர்கள் இல்லை நல்ல தயார் நல்ல இயக்குநர்களோ இல்லை நல்ல கதாசிரியர்களோ வராதது மிகப்பெரிய வருத்தம். இன்னொன்று, முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா கதைக்குன்னு தனியாக ஒரு இலாக்கா வச்சிருப்பாங்க. அந்த இலாக்காவே இல்லாம எந்த இயக்குனரோ அவரே கதை சொல்லி அவரே மற்றதெல்லாம் பண்றப்ப இவ்வளவு பல சிக்கல்கள் வரக்கூடிய துறையா இன்னைக்கு சினிமா ஒரு பக்கம் மாறி இருக்கு. சினிமாவுக்கு மிகப்பெரிய சவாலா எப்படி என்னென்ன இருக்குன்னா, நீங்க சேட்டலைட் டிவி சேனல் இருக்கு, அதே மாதிரி இணையம் இருக்கு. நீங்க பல துறைகள் இன்னைக்கு சினிமாவுக்கு போட்டியா வர்றப்ப இதை தாண்டி சினிமா ஜெயிக்க வேண்டிய தேவையில சினிமா இன்னைக்கு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல தான் Ravi mohan studio அப்படிங்கிற பேர்ல ஜெயம் ரவி தன்னுடைய ஸ்டுடியோவை ஆரம்பிச்சிருக்காரு. இது ரெண்டு படத்துக்கான வேலைகளும் துவங்கிட்டாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுலையும் வந்துட்டு இன்னும் புதியவர்களுக்கு அடுத்தடுத்த படங்கள்ல அவர் வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு நம்ம நம்புறோம். அதுலையும் குறிப்பா அந்த விழா நடக்கிறப்ப அவரும் கார்த்திக்குமான அந்த உறவை கார்த்தி ரொம்ப அழகா மேடையில பேசினாரு. அவர் பேசுறப்ப, கார்த்தி பேசுறப்ப அவர் ரவிமோகன் கண் கலங்கினது நமக்கு நல்லா தெரிஞ்சது, க்ளோஸ்அப்ல காட்டினாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ரெண்டு பேரும் கள்ளங்கவடம் இல்லாம உண்மையை பேசுறாங்க அப்படின்னு அர்த்தம். எனக்கு பாக்குறப்ப எனக்கே கொஞ்சம் இதா இருந்தது. அதுவும் கார்த்தி சொல்றப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, அவன் என்னை விட சின்ன பையன், நாங்க வாடா போடான்னு கூப்பிட்டுக்குவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஒரு நடிகர் சக நடிகரை வந்து அவ்வளவு சீக்கிரம்லாம் புகழ மாட்டாங்க. கனவுல கூட யாருக்கும் கெடுதல் செய்ய தெரியாது ரவிக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. சொல்லிட்டு இன்னொன்னு எனக்கு பிடிச்ச என்ன அப்படின்னா, பொன்னியின் செல்வன் திரைப்படம். மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருந்துச்சோ இல்லையோ, இதுல ராஜராஜ சோழனா ஜெயம் ரவி நடிச்சிருந்தாரு, அதுல வந்தியத்தேவனா கார்த்தி நடிச்சிருந்தார். ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிக்கக்கூடிய நடிகர்கள். இந்த ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு அந்த படத்துல நடிச்சது இருக்குல்ல, அவ்வளவு சர்வசாதாரணம் இல்லை. அதுல ஏன் அப்படின்னா, பொன்னியின் செல்வனா அது ராஜராஜ சோழனா யார் வரப்போறாங்க அப்படிங்கிறது இந்த இந்திய சினிமாவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தருணம். இதுக்கு முன்னாடி ஒரு ராஜராஜ சோழன் வந்திருக்காரு. யார் அப்படின்னு நடிகர் சிவாஜி கணேசன். படமே ராஜராஜ சோழன், அது வேற. அதுல அந்த மீச கீசையெல்லாம் கவனிச்சு பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழனே பார்த்துட்டா அது நம்மளாங்கிற சந்தேகம் வரும், அந்த அளவுக்கு பண்ணியிருப்பார். இப்ப அந்த படம் வர்றப்ப உண்மையிலேயே இன்னொரு நடிகருக்கு சக நடிகருக்கு பொறாமை இருக்குமா அப்படின்னா இருக்கும். ஆனா அதை இல்லாம கார்த்தி தன்னுடைய நண்பன் இந்த கேரக்டர் பண்ணிட்டார் அப்படிங்கிறப்ப நெகிழ்ந்து சொன்னது இருக்கு இல்லையா, இதுதான் தேவை. அதுலயும் கூடவே சிவகார்த்திகேயன் வந்து உட்கார்ந்துருந்தாரு, மேடையில பேசினாரு, மணிகண்டன் உட்கார்ந்துருந்தாரு. இதெல்லாம் பாக்குறப்ப தமிழ் சினிமா இன்னொரு பக்கம் இன்னொரு நல்ல தளத்துக்கு பயணப்படுது அப்படிங்கிற இன்னொரு நல்ல விஷயமும் நமக்கு கிடைக்குது. அந்த வகையில இந்த Ravi mohan studio அப்படிங்கிறது தொடர்ந்து சினிமாவுக்கு தொண்டாற்றி நல்ல படங்களை கொண்டு வர்றதுக்கான முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறோம். நன்றி, வணக்கம்.